Winds of Islam நேயர்களுக்கு பல்வேறு நடப்பு நிகழ்வுகளை காணொளிகளாக வழங்கி வருவதோடு சிறந்த ஆளுமைகளை சந்தித்து அவர்களினுடைய அனுபவங்களை கேள்வி பதில் நிகழ்ச்சியாக தொடர்ச்சியாக வழங்கி வருகிறோம். இன்றைக்கு நாம் எடுத்திருக்கின்ற விஷயம், தற்போது காளான்களைப் போல பெருகி வருகின்ற இந்த youtube channel என்று சொல்லப்படுகின்ற இந்த கையடக்க ஊடக உலகம். இந்த ஊடகத்திலே நல்ல விஷயங்கள் பல இருந்தாலும் சில மனித சமூகத்திற்கு பாதிப்பு ஏற்படுத்துகின்ற வகையில் சில விஷயங்களும் நடக்கத்தான் செய்கிறது. எல்லாவற்றிலும் ஒரு நாணயத்தின் ஒரு பக்கத்திலே ஒரு நன்மை இருப்பது போல அதன் மறுபக்கத்தில் தீமைகளும் இருக்கத்தான் செய்கிறது. இன்றைய நேயர்களுக்கு, குறிப்பாக இளைய சமூகத்திற்கு இதை எப்படி பகுப்பாய்வு செய்வது என்பது பற்றியான ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தோடு ஊடகத்துறையில் பன்னெடுங்காலமாக அது தினசரி ஊடகமாக இருக்கின்ற காலமாகட்டும், அதாவது பிரிண்ட் மீடியா என்று சொல்வார்கள், அதில் ஆகட்டும், பின்பு காட்சி ஊடகம், தற்பொழுது அந்த யூடியூப் ஊடகம், இது எல்லாவற்றிலும் தன்னுடைய முத்திரையை பன்னெடுங்காலமாக பதித்து வருகின்ற மூத்த ஊடகவியலாளர் சகோதரர் அப்துல் முத்தலீஃப் அவரை இன்று நாம் நேயர்களுக்காக சந்திக்கின்றோம். சார் வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன்.
இது முன்னாடி பல விஷயங்களை, அரசியல் சார்ந்த விஷயங்களை, சமூகம் சார்ந்த விஷயங்களை பேசியிருக்கிறோம். இப்போ நாம ரெண்டு பேரும் இருக்கக்கூடிய இந்த துறை சார்ந்த ஒரு மீளாய்வுன்னு எடுத்துக்கலாம், அதாவது போஸ்ட்மார்ட்டம் கூட எடுத்துக்கலாம். ஏன்னா இன்னைக்கு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு வந்து காளான்கள் டெய்லி ஒரு சேனல் உருவாகுது. அப்போ வந்து அரசியல் ஆகட்டும் எல்லா விஷயங்களுக்கும் வருது. இதில் இது உண்மையிலே நம்ம வரவேற்க வேண்டிய விஷயம்தான். ஆனால் அதே வேளையில் அதில் வந்து மிஸ்இன்ஃபர்மேஷன் அதிகமாக வந்துட்டுருக்கு. அப்போ ஒரு தேவையில்லாத சில விஷயங்கள் வலிந்து திணிக்கக்கூடிய ஒரு சம்பவங்களும் நடந்துட்டு வருது. இப்போ இதை வந்து நீங்கள் நீண்ட நெடிய ஆரம்பத்தில் தினசரிகளில் உங்களுக்கு அந்த அதில் உங்களுடைய ஊடக பயணத்தை தொடங்கியிருக்கீங்க, அப்புறம் காட்சி ஊடகத்துக்கு வந்திருக்கீங்க. இப்போ இந்த சோசியல் மீடியா உலகத்தில் இந்த யூடியூப் இதில் வீடியோக்கள்லையும் இப்போ அதில் நீங்களும் நடத்தியிருக்கீங்க. இப்போ வந்து உங்களுடைய ஒரு எக்ஸ்பர்ட்டாக உங்களுடைய ஒப்பீனியன்ஸை பல ஊடகங்களை பேசுகிறீங்க. இப்போ என்னென்னா, இப்போ யூடியூப் யாருனாலும் ஆரம்பிக்கலாம், அது தப்பு இல்லை. இப்போ வந்து அது ஆரம்பிக்கிறதுக்கு அவங்களுக்கு வந்து ஒரு பின்புலம், ஒரு பேக்ரவுண்ட் உள்ளவங்க தான் பண்ண முடியுமா? ஒரு பொலிட்டிக்கலோ அல்லது ஒரு சோசியலோ அவருக்கு பின்னாடி ஒரு ஒளிவட்டம் இருக்கவும் தான் பண்ண முடியுங்கிற ஏதாவது நிர்பந்தம் இருக்கா சார்?
அதாவது நீங்கள் சொன்னீங்கல்ல, அச்சு ஊடகம், காட்சி ஊடகம், நடுவில் வெப்சைட் ஒன்று, ஆன்லைன், அதுலேயும் ஃபுல்லாக இருந்துட்டு வந்துட்டேன்.
ஆமாம். ம். ஓகே ஓகே okay okay.
அதுக்கப்புறம் டிஜிட்டல் மீடியான்னு சொல்லிட்டு அந்த வெப்சைட்டும் யூடியூப்பும் சேர்ந்த ஒரு இது டிஜிட்டல் மீடியா இது.
ம் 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 ம்
அப்போது நீங்கள் கேட்குற கேள்வி வந்து அதுக்கு பின்புலம் இருக்கணுமா அப்படின்னு.
ம் ம்
நீங்கள் எந்த இதாக இருந்தாலும், நீங்கள் ஒரு பழ வியாபாரம் பண்ணால் கூட உங்களுக்கு பழம் எங்கே விற்கும், எங்கே ஹோல்சேல் விற்கும், பழமுடைய விலை என்ன, அது அழுகுமா, அது எத்தனை நாளைக்கு வாங்கினா, இந்த மாதிரி கொஞ்சமாவது அடிப்படை விஷயங்கள் தேவை.
ம் ம் கண்டிப்பாக.
அச்சு ஊடகத்தில் அந்த இது இருந்தது. ஏன்னா அதுக்கு தனி ஒரு செட்டப்பே இருக்கும். Editor, senior chief sub editor, senior sub editor, assistant editor, sub editor, இப்படி ஒரு பெரிய இது இருக்கும். பல விஷயங்கள் இருக்கும். ஆனால் இது அதுக்கப்புறம் காட்சி ஊடகம் பார்த்தீங்கன்னா அதுக்கும் எடிட்டர் இருப்பார். பல்வேறு பிரிவுகள் அதில் இருக்கும். எடுத்தோன்னே ஒருத்தர் போய் எல்லாத்தையும் ஆளுமை பண்ண முடியாது. சப் எடிட்டர் வேணால் எடிட்டர் வரைக்கும் அப்படியே வரலாம். மற்ற இது பிசிஆர் இருக்கும், மற்ற கேமரா இருக்கும், விஷுவல் எடிட்டிங் இருக்கும். அந்த மாதிரி ஒரு கூட்டு உழைப்பு தான் காட்சி ஊடகம். ஆனால் இந்த இது ஆன்லைன் வந்து அதுவும் ஆன்லைனுக்கு முக்கியமானது என்னென்னா நீங்கள் எழுத தெரியணும். அங்கே இருந்து தான் பிரச்சனை ஆரம்பிக்குது. எப்படின்னா அச்சு ஊடகத்தில் கூட கொஞ்சம் பேர் அந்த வேலையை பண்ணியிருந்தாங்க. ஆனாலும் வந்து அவங்க மாட்டிக்குவாங்க, எங்கேயாவது இருந்து எடுத்து காப்பி பேஸ்ட் பண்ணுறது. எப்போ இந்த இது எல்லாமே ஆன்லைனு கம்ப்யூட்டர் மயம் அந்த மாதிரி ஆன பிறகு ஆன்லைன் இந்த இது வரும்பொழுது என்ன பண்ணுறாங்க, எழுத தெரிகிறவங்களும் தெரியலையோ யார்தையாவது எடுத்து காப்பி பேஸ்ட் பண்ணிட்டு போயிடுறது, இல்லை வாட்ஸ்அப்பில் வரதுக்கு பேஸ்ட் பண்ணுறது. என்னதெல்லாம் பார்த்தீங்கன்னா என் கட்டுரைகளே நானே அடுத்தவர்கள் பேரில், அது என் நண்பர்களே கூட அவங்க பேரில் போட்ட இதெல்லாம் நடந்தது. ரொம்ப வருத்தத்துக்குரிய விஷயம்.
பேர் கூட உங்கள் பேர் கூட போட மாட்டாங்க.
நான் எழுதியிருப்பேன், அவங்க பேரை போட்டு பிரபல ஆன்லைன்லேயே வந்திருக்கு.
சரி சரி சரி.
நான் ஜெயலலிதா பற்றி எழுதின ஒரு கட்டுரை நான் இருந்த நியூஸ் ஃபர்ஸ்ட்டில் நல்லா போச்சு.
சரி,
5 லட்சம் போட்ட உடனே ஒரு 5 லட்சத்திட்ட போயிடுச்சு. அதுக்கப்புறம் அவங்க ஏஷியா நெட்டாக மாறும்போது கூகுளில் அது கட்டுரை இல்லை, அழிச்சிட்டாங்க.
ஓகே,
ஆனால் நான் கொஞ்ச நாள் பொறுத்து அதே தலைப்பில் நான் எழுதின தலைப்பு போட்டு பார்க்குறேன், அது வேறு ஒரு பிரபல ஆன்லைனில் ஒருத்தர் பேரில் இருக்குது. அது என்னுடைய தெரிஞ்ச நண்பர் அவர் பேரில் அது இருக்குது. இப்போ கூசாமல் எதை பற்றியும் குழப்பம் இல்லாமல் லைட்டாக மேலே மட்டும் லைட்டாக பட்டிட்டிங்கர் பார்க்குறதுன்னு சொல்லுவாங்களா, அது மாதிரி பார்த்து போட்டாச்சு. அப்போ இந்த வேலைகள் வந்து அதிகமாக ஆன்லைனில் நடந்தது. அப்புறம் வந்து நீங்கள் கேட்ட அந்த தகுதி அப்படின்றது வந்து ஏன் நான் <clears throat> கொஞ்சமாவது இருக்கணும் அப்படின்னு சொல்கிறேன்னா, ஒரு செய்தி நீங்கள் இப்போ ஒரு பொலிட்டிக்கல் கொடுக்குறீங்கன்னா ஓரளவுக்கு பொலிட்டிக்கல் நாலேஜ் இருக்கணும். க்ரைம் கொடுக்குறீங்கன்னா க்ரைம் நாலேஜ் ஓரளவுக்கு இருக்கணும். ஒரு செய்தியை எப்படி கொடுப்பதுன்றது ஒன்று முதல்ல தேவை. இப்போ இதெல்லாம் இல்லாமல் ஆன்லைனில் பேஜ் வியூ வச்சு தான் வருமானம் அப்படின்னு ஒன்று எப்படி போயிட்டாங்கன்னா, நீங்கள் போடுறீங்க நல்லா போகுது அப்படின்னோடனே டக்குன்னு அதை லைட்டாக வாங்கி அப்படி இப்படி மாற்றி நானும் போட்டுக்கிறது. அதோடைய உண்மைத்தன்மையை ஆராயறது கிடையாது. அது என்ன இது, அது என்ன மொழி நடை, நீங்கள் என்ன எழுத்து நடையில் இருக்கீங்க அது கிடையாது. தலைப்பு வந்து மிஸ்லீடுன்னு சொல்லுவாங்க. எதையாவது தலைப்பை போட்டு உங்களை உள்ளே படிக்கிறதுக்கு இழுக்கிறது. அதில் ஒரு பிரபல நிறுவனம் அவர்களே அந்த வேலையை டெய்லி செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. சேனல்லே இப்போ அந்த மாதிரி வந்துடுச்சு.
அப்போ அந்த மாதிரி மிஸ்லீடு. அதுக்கு வாசகர்கள் வந்து கொஞ்ச நாள் வருவாங்க, கொஞ்ச நாள் அப்புறம் போயிடுவோம். அவங்க வந்து பெரிய அளவில் சோபிக்க முடியாமலாம் போனதெல்லாம் நடந்திருக்குது.
ம். ம். ம்.
சிலர் இப்போவும் நடந்துக்கிட்டு இருக்கிறாங்க.
ம்.
அப்போ ஆன்லைனு, அதற்கு பிறகு டிஜிட்டல் மீடியான்னு மாறுது. டிஜிட்டல் மீடியானா நீங்கள் யூடியூப்பு ப்ளஸ் வெப்சைட் சேர்ந்து நடத்துகிறாங்க.
ம்.
சேனல்கள் வந்து அவங்களுடைய தொலைக்காட்சியும் ப்ளஸ் அது கூட சேர்ந்து தனியாக டிஜிட்டல் மீடியான்னு தனியாக நடத்துகிறாங்க.
ம்.
பிரபல சேனல்கள் எல்லாருமே இப்போ அதை நோக்கி நகர்ந்துட்டாங்க.
ம்.
ஏன்னா வருமானம் அதில் தான்.
ம். ம்.
இது வந்து விளம்பரம் மற்ற விஷயங்கள், வருமானம் அதில் தான்.
ம்.
யூடியூப்.
ம்.
அப்போ யூடியூபுக்கு நீங்கள் கேட்குறீங்க என்ன தகுதி வேணும் அப்படின்னு. தகுதின்னு பார்த்தீங்கன்னா கேமராமேனு, விஷுவல் எடிட்ரு அடங்கிய ஒரு குழு இருந்தால் போதும் அப்படின்றதான் இன்றைக்கி வந்துடுச்சு.
தகுதி.
ரெண்டாவது, ஒரு விஷயம் நடக்குது, டக்குன்னு அது பரபரப்பாகுதுன்னா அதை நோக்கி ஓடுறது, தூக்கிட்டு யாரையாவது பிடிச்சி நீ என்ன சொல்கிறீங்க அப்படின்ட்டு பேசுங்கன்ட்டு உக்காந்துக்கிட்டு இருக்கிறது, அப்புறம் எதாவது பண்ணுறது.
ம்.
ரெண்டாவது, தனிநபர்கள் வாழ்க்கையை பற்றி அது நல்லா போகுது, எதாவது திட்டி போட்டால் போகுதுன்னா அதை நோக்கி ஓடி அதில் வந்து எதையாவது கேட்க விட்டு அதுக்கு ஒரு எத்திக்ஸ் கூட கிடையாது. இவரை பற்றி நம்ம அந்த மாதிரி கேட்குறோமே, சொல்கிறவர் அவருக்கு எதிரானவர் எனக்கு என்னன்னு பேசுகிறாரு, அப்போது இது அந்த வருஷன் அவருடைய வருஷனை கேட்கணுமே, அந்த மாதிரிலாம் இல்லை. நீங்கள் வரல சொல்லுங்கள் போடுங்கன்னு அதுக்கு வழக்கு வருமேன்ற அடிப்படை ஞானதி கூட இல்லை.
ம்.
ஏன்னா பெரும்பாலான பேர் வழக்கு போட மாட்டாங்க, கடந்து போயிடுவாங்க.
ம்.
சில பேர் வழக்கு போட்டாங்கன்னா அதையும் சந்திக்கணும். அப்போ வழக்கு போடும்போது துள்ளி துடிச்சு ஐயோ அம்மான்றது கேட்டால் நாங்கள் தான் ஒரு டிஸ்க்ளைமர் போட்டோமே, நாங்கள் கேட்க அப்படி டிஸ்க்ளைமர் போட்டால் இப்போ சமீபத்தில் ஒரு இதில் வந்து பேட்டி எடுத்தவரையும் சேர்த்து அரெஸ்ட் பண்ணுற நிலைமை நடந்து நம்ம கண்கூடாக பார்த்தோம்.
ம். ஆமா. ஆமா.
அப்போ கோர்ட்டும் கண்டிச்சது, கேள்வி கேட்குறவங்களும் நெறியாளர்களும் வந்து கரெக்டாக இருக்கணும், அவங்க தான் பாதி விஷயத்தை அவர் ஒரு கருத்தாக நீதிபதியை சொன்னாங்க, பாதி விஷயத்தை இவங்க தான் பண்ணுறாங்க, தூண்டி விடுற கேட்குறதுன்னு.
ம். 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 Okay, okay. ம்.
ரெண்டு பேருக்குமே அந்த அக்கறை இருக்குது, பேட்டி கொடுக்குறவருக்கும் இருக்குது, எடுக்கிறவருக்கும் இருக்குது.
ம். ஓகே.
நானே பல பேட்டிகளில் வந்து எனக்கு என்னென்னு வந்து கேட்பாங்க, பிடிச்சி திட்டி விடுவேன்.
ம். ம்.
இதெல்லாம் பேச வேண்டிய சப்ஜெக்டா? இல்லை சார், அவங்க பேசிட்டாங்கன்னா அங்கே போய் எடுத்துக்கோ.
ம். ம். ம்.
நான் ஒரு எத்திக்ஸ் வச்சுருக்கேன், இப்படி தான் போகணும்.
ம்.
பரபரப்புக்கு ஏதாவது பேசுனா என்கிட்ட வராதிங்க, அது சரி இருக்காது, உங்களுக்கும் சிக்கல்.
ம். ம்.
நீங்கள் போய் எங்கேயாவது எடுத்தீங்கன்னா நாளைக்கு கேஸ் வந்துச்சுன்னா உங்கள் நிறுவனம் உங்கள் கையில் தூக்கி நோட்டீஸை கொடுத்து போய் பார்த்துக்குப்பான்னு அனுப்பிச்சிடுவாங்க, சிக்கலில் மாட்டுவீங்கன்னா.
ஆமா. ம். ஆமா.
அந்த மாதிரி மாட்டினாங்க.
ம்.
ஸ்ரீமதி மாணவி ஸ்ரீமதி வழக்கில் எனக்கு என்னன்னு எல்லாரும் போஸ்ட்மார்ட்டம் பண்ணாங்க.
ம்.
நீங்கள் கேட்ட மாதிரி அந்த வழக்கை வந்து ஒரு வழக்கு நடந்திருக்கு, போலீஸ் வெர்ஷன் என்ன, இதெல்லாம் இப்படி சந்தேகம் இருக்குது, பொதுமக்கள் மத்தியில் இப்படி ஒரு சந்தேகம் இருக்குது, இந்த மாதிரி நீங்கள் பதிவு பண்ணலாம்.
ம். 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 ம்.
ஆனால் அந்த வழக்கு விசாரணையை பாதிக்கிற மாதிரியோ இல்லை எனக்கு என்னென்னு ஆள் ஆளுக்கு போஸ்ட்மார்ட்டம் பண்ணி அந்த அந்த போலீஸு காவல்துறை சிபிசிஐடிக்கு மாற்றி அந்த விவகாரத்தை சிபிசிஐடி ஒரு அறிக்கை கொடுத்து அது நீதிமன்றத்தால் ஏற்கப்பட்ட பிறகும் அரசியல் பிரச்சனை மற்ற பிரச்சனைக்காக அவங்கவுங்க நீங்கள் கேட்ட மாதிரி ஒரு கேமரா இருக்குது, ஒருத்தர் உக்காந்துக்கிட்டு அவர் தனியாக போஸ்ட்மார்ட்டம் பண்ணிக்கிட்டு பண்ணதில் அந்த வழக்கு சிபிசிஐடி அவர்கள் எல்லாருக்கும் கிட்டத்தட்ட ஒரு 38-40 சேனல் எல்லாம் பிரபலங்கள் தான்.
ம். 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 ஓகே.
சேனல் மேலே கேஸ் 153 உட்பட, அதாவது இரு சமூகங்களிடையே கலவரத்தை தூண்டுதல் உட்பட போட்டு சம்மன் அனுப்பிச்சு வாக்குமூலம் வாங்கியிருக்காங்க.
ம். ம். பதட்டத்தை. ம்.
அப்போ நீங்கள் ஒரு இது நடத்தணும்னா எனக்கு என்னென்னு நடத்துறது, ஏன் இந்த இது நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா யாருக்கும் அனுபவம் கிடையாது, எத்திக்ஸ் கூட தெரியாமல் சினிமா, மெயினாக சினிமா துறையில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பட்டப்பேர் உயர்ந்து அப்புறம் வர்ற மற்றவங்களும் வெளியில் பேசுகிறவங்களும்.
ம். ம். ஆமாம்.
ஏன்னா இவங்க யாருன்னா, நீங்கள் நான் ஒரு யூடியூப் தொடங்குறேன்னா ஒருத்தரை கூப்பிடுவேன், 25,000 ரூபா சம்பளம், ஆங்கரிங் பண்ணு, அவ்வளோதான். அவர் போய் யாரையாவது விருந்தாளி கூட்டு வந்து உட்கார வச்சு அன்றைக்கி என்ன பிரச்சனை இருக்குதோ அதை எடுத்துகிட்டு பேசுவார், எதிராளி பேச விடுவார். நல்லா பேசணுன்னா அதுக்கு அவன் சம்மந்தமே இல்லாமல் ஒரு தலை போடுவாங்க. அது சொல்லுவாங்கல்ல, ஒரு புத்தகத்தை அதனுடைய அட்டையை வச்சு தீர்மானிக்கக்கூடாதுன்னு.
ஆமாம். ம்.
இன்றைக்கி நவீன பழமொழின்னா சொல்லணும்னா ஒரு யூடியூப் பேட்டியை அதோடைய தம்ப்நெயிலை வச்சு தீர்மானிக்காதீங்க.
தம்ப்நெயில் வச்சு.
ஏன்னா அடித்து கிழித்த உஸ்மான் அப்படின்னு இருக்கும், உள்ளே பார்த்தா ஒன்றுமே இருக்காது.
ம். சரி.
அப்படின்னு நீங்கள் கொடுத்தது ஏன்பா என்னப்பா நான் இந்த மாதிரிலாம் சொல்லவே இல்லையே, இவருக்கு அறிவு இருக்கிறதா அப்படின்னு.
ம். ம்.
அவர் ஒரு பெரிய தலைவராக இருப்பார், அவருக்கு அறிவு இருக்குதா, உஸ்மான் கான் கேள்வி அப்படின்னு நீங்கள் பார்ப்பீங்க.
ம். ம்.
ஏன்பா நான் அந்த மாதிரி பேட்டி கொடுத்தேன்?
ம்.
இல்லை சார், ஒரு இதுக்காக.
அட்ராக்ஷன். அட்ராக்ஷன்.
ஆனால் வர்றவர்கள் பெரும்பாலும் அதை பார்த்து தான் கமெண்ட் போடுவாங்க கீழே, ஏய் உஸ்மான் நீ என்ன நினச்சிக்கிட்டு இருக்கிற அப்படின்னு திட்டுவாங்க.
ம். ஆமாம் ஆமாம் ஆமாம். ம். ம்.
அப்போது இந்த விஷயங்கள் வந்து எனக்கு என்னென்னு போடுறது, இதுக்கெல்லாம் என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா இவங்க எங்கேயாவது படிச்சிருப்பாங்க. அடிப்படையில் அந்த ஜெர்னலிசம் கூட படிச்சிருக்க மாட்டாங்க.
ம்.
ஜெர்னலிசமே சடங்கு பூர்வமாக தான் கற்றுக் கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
இப்போ அடிப்படையாக எங்கேயாவது ஒரு இடத்துல ஒர்க் பண்ணிக்கல, யாரு கீழே ஒர்க் பண்ணது அது கிடையாது. அந்த ப்ரொடியூசர்னு ஒருத்தர் இருப்பார்ல, அவரும் வந்து இதே மாதிரி வந்திருப்பார். அப்போ இந்த விஷயங்கள் எல்லாமே எனக்கு என்னன்னு போகிற ஒரு ஏற்பாடுகள், அந்த அனுபவ குறைவு ஏன் வருது, யார் வேணாலும் எடுக்கலாம் அப்படின்றது அதோடைய விளைவை நம்ம அனுபவிக்கிறோம், பலரும் அனுபவிக்கிறாங்க.
ம். ம்.
முக்கியமான ஆட்கள் கூட எனக்கு என்னென்னு பேசுறதுலாம் நம்ம பார்க்குறோம். ரொம்ப வருத்தமாக இருக்குது.
ம்.
ஒருத்தரை நான் 2-3 நண்பர்கள் சொல்லியிருக்கேன், அவங்க அதுக்கப்புறம் வேறு சில விஷயங்களில் கூட அவங்க பாராட்டியிருக்காங்க.
ம். ம். ம்.
என்னென்னா, ஒருத்தரை விமர்சிக்கணும்னா நீங்கள் சாதாரணமாக விமர்சிக்கலாம்.
ம்.
நீங்கள் கோவப்பட்டு அவனே இவனே கெட்ட வார்த்தையில் திட்டுறது, மரியாதை குறைவாக திட்டுறது தான் ஒருத்தரை விமர்சிக்கணும்னு அவசியம் இல்லை.
ம்.
என்ன கொள்கையாக அதை விமர்சித்தா பார்க்குறவங்க புரிஞ்சுக்குவாங்க இது தப்புன்னு.
ம்.
அப்போ அந்த தகுதி நீங்கள் கேட்டீங்கன்னா அந்த தகுதி வந்து இருக்கு, வரக்கூடாதுன்னு யாரையும் நம்ம சொல்ல முடியாது.
ம். ஓகே.
வரும்போது கரெக்டாக நீங்கள் அதுக்குடைய இதை எத்திக்ஸை தெரிஞ்சுக்குங்க.
ம். ம்.
தெரியலன்னா யாராவது தெரிஞ்சவங்கள்ட்ட கேட்டுக்கிட்டு இது நான்லாம் பெரும்பாலும் வர்றவங்கள்ட்டலாம் சொல்லுவேன், இது மாதிரி பண்ணுங்கள், இந்த மாதிரி சப்ஜெக்ட் தொடாதீங்க, பெண்களுக்கு எதிரான விஷயங்களை வந்து ரொம்ப கொச்சையாலாம் எடுக்காதீங்க.
ம். ம். ம்.
அப்புறம் எவனா ஒருத்தன் அந்த தொப்புள் கொடி அறுத்து முடிச்சு போட்டான், உடனே அது சம்மந்தமாக உங்களுக்கு கருத்து என்ன, இதெல்லாம் தேவையில்லாதது.
ம். ம்.
அது வழக்காகுதா?
ம்.
வழக்கானா நீங்கள் ஒரு எக்ஸ்பர்ட்டை கூட கேளுங்க, இது இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணலாமா, இதை காட்சிப்படுத்தலாமா, அந்த மாதிரி கேளுங்க, அது ஓகே.
ம்.
அதுக்குள்ளே போய் நல்லா பேஜ்யூன்னு சொல்லிட்டு அதுக்குள்ளே போகிறது, யாரையாவது விட்டு திட்ட விடுறது அந்த நபரை, அதெல்லாம் வந்து சரியான ஒரு இது ஊடகன்றது சொல்லிக்கிறாங்க, ஆனால் அந்த அடிப்படை இல்லாமல் போகிறாங்க. அதனால் தகுதின்னு என்னன்னு பார்த்தா இன்றைக்கி என்ன சொல்லுவாங்க, என்கிட்ட ஸ்டுடியோ இருக்குது, கேமரா இருக்குது, விஷுவல் எடிட்டர் இருக்கார், நான் எடுக்கிறேன்னு வாங்க. அது மட்டுமே தகுதி இல்லை, எதை செய்தியாக்கணுன்றது தான் அடிப்படை தகுதி அப்படின்னு நான் பார்க்குறேன்.
இப்போ வந்து பின்னணி என்ன தேவையா தகுதி வேணுமான்னு நம்ம கேட்டோம். இப்போ நாங்கள்லாம் வந்து தென் மாவட்டங்கள்லேருந்து வரோம். இப்போ நாங்கள்லாம் யூடியூபர், நாங்கள்லாம் செய்தியாளர்னு சொல்ல முடியுமான்னு தெரியல. அதே ஒரு வாதம் வந்தது. ஒரு ஒரு யூடியூப் கூட போலீஸ் கூட கேட்டாங்கன்னா, நீ வந்து உன்னை யூடியூபர்னு சொல்லுப்பா, உன்னை வந்து நீ செய்தியாளர் கிடையாதுங்கிறாங்களாம். இப்போ அது முதல்ல அதை நம்ம தெளிவுபடுத்த வேண்டியிருக்கு. நம்மளாம் செய்தியாளர் கேட்டகரியில் நாங்கள்லாம் வருவோமா இல்லையாங்கிற ஒன்று. அதை தாண்டி வந்து சென்னையில் இருக்கிறவங்களால தான் வந்து ஒரு ஷைன் பண்ண முடியும் அப்படின்னு ஒரு தெரிஞ்சே தெரியாமலோ ஒரு கருத்தியல் வந்து ஆயிருக்கு. இல்லை ஒரு பொலிட்டிக்கல் சார்ந்த ஒரு இது பண்ணணுமா, அவருக்கு ஏதாவது அரசியல் பின்புலம் வேணும், ஏதாவது ஒரு கட்சியோட முக்கியமான இருக்கணுங்கிற மாதிரி ஒரு குறைந்தபட்ச தகுதி யார் நிர்ணயிக்கிறான்னு தெரியல. ஆனால் இந்த தகுதிகள் தான் இன்னைக்கு வந்து நடைமுறையில் இருந்துட்டு இருக்க. இது எப்படி உங்களுக்கு பார்வை?
இது நான் பிரிண்ட்லேருந்து நான் ஆரம்பிக்கிறேன்.
ம்
பிரிண்ட்டு ரிப்போர்ட்டருங்க. இப்போ உங்கள் ஊரே எடுத்துக்கங்க, அதிகபட்சம் இப்போ தென்காசி தாண்டி ஏதாவது செய்தி எடுக்கிறாங்களா?
ம் ம் ம்
அவங்களுடைய அதிகபட்சம் இது மாவட்ட ஆட்சியர் அலுவலகம், அந்த மாவட்டத்தில் ஏதாவது இது இல்லை அதிகபட்சம் முதல்வர் வந்தால் அந்த இது
ம் ம் ம்
சின்ன சின்ன விஷயங்கள், அதை தாண்டி யோசிக்கிறாங்களா? அவ்வளோதான். சென்னையில் இருக்கவங்க அப்படி இல்லை. நீங்கள் எல்லாமே இங்கே எல்லா துறைகளும் இங்கே தான் இருக்குது. சினிமா இண்டஸ்ட்ரி இங்கே தான் இருக்குது, சினிமா நிகழ்ச்சிகள் இங்கே தான் இருக்குது, அரசு இது இங்கே தான் இருக்குது, காவல்துறையுடைய டிஜிபி அலுவலகம், பெரிய கமிஷனரேட் இங்கே தான் இருக்குது. அப்போ இந்த இது எல்லாம் சார்ந்து இந்த ஒட்டி செய்திகள் இப்படி அவங்க இதாக வராங்க.
ம்
மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள் ஆஃபீஸ் எல்லாமே இங்கே தான் இருக்குது.
ம்
அப்போ இதை சுற்றி இயங்குறது தான் இதுன்னு.
ம்
நீங்கள் இப்போ டிஸ்ட்ரிக்டில் எடுத்தாலும் அது நீங்கள் ஒரு அவங்கள ஸ்ட்ரிங்கர்னு சொல்கிறாங்க.
ம் ம்
ஒரு கம்மி சம்பளத்துக்கு ரிப்போர்ட்டர் இல்லை, இப்போ ஸ்ட்ரிங்கராக மாறி போச்சு.
ம் ஓகே.
அவர் வந்து ஒரு 3-4 மீடியாவுக்கு வேலை செய்வார். ஒரே விஷுவல் எடுப்பார், மைக்கு மட்டும் 4 வச்சுருப்பார், தூக்கி போட்டுருவார், ஒரே விஷுவல் எடுப்பார், டெக்ஸ்ட்டு ஒரே ஆள் அடிப்பார், அதே எல்லா சேனலுக்கும் போயிடும்.
ம் ம் ம்
டிஸ்ட்ரிக்ட்டு கீழே போச்சுன்னா இதுதான்.
ம்
அப்போ என்ன ஆகுது, ஒரே செய்தி. நான் ஒரு தடவை ஒரு பெரிய நிறுவனத்தில் ஒரு செய்தியை ஒருத்தருக்கு கொடுக்குறாங்க. ஒரு சிறுமி பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டு கொல்லப்பட்டிருக்கிறார். ஆனால் அந்த செய்தி எப்படி வருதுன்னா, அந்த சிறுமி அந்த இளைஞரோட பல ஆண்டுகளாக பழகினார், 2 பேரும் பல முறை உறவு வைத்திருக்கிறார்கள். இந்நிலையில் அந்த ஒரு நாள் அந்த வயல்வெளியில் அந்த சிறுமி இறந்து கிடந்தார். அவர் வந்து கோபத்தில் கழுத்து நெரிச்சு கொண்டு போயிட்டார் அப்படின்னு செய்தி. நான் என்ன சொல்கிறேன், அந்த சிறுமி உடை முழுவதும் ரத்தம்.
அப்போ பல முறை உறவு கொண்டா அந்த மாதிரி இருக்காது.
ம் ம்.
இது முதல் முறையாக பாலியல் பலாத்காரம் பண்ணியிருக்காங்க. அதனால் அந்த சிறுமி அதுக்கப்புறம் பலாத்காரம் டைமில் அந்த சிறுமி மேலே இது பண்ணி கொலை பண்ணிட்டு போயிட்டாங்க. இதான் நடந்திருக்கும், விசாரிங்க. இல்லை நம்ம ஸ்ட்ரிங்கர் இதான் அமிச்சார். சரி, வேறு யாராவது ரிப்போர்ட்டர் இருப்பாங்களா அதே மாவட்டத்தில் விசாரிங்கன்னா, எல்லா செய்தியும் முக்கிய மெயின் ஸ்ட்ரீம் மீடியா இருக்குல்ல, எல்லா செய்தியும் வாங்கி போடுறாங்க.
இதே மாதிரி. ம்.
ஒரே டெக்ஸ்ட்டு,
சோர்ஸ் ஒரே சோர்ஸு, ஒரே இடத்துல இருந்து.
ஒரு ரிப்போர்ட் எடுத்து எல்லாருக்கும் கொடுத்துருவார்.
ஆ ஆ.
அப்போ நான் சொன்னேன், என்னங்க இது இவ்வளோ பெரிய அநியாயமாக இருக்குது, குறைந்தபட்சம் ஒரு நாலேஜ் வேணாவா, இவ்வளோ ரத்தப்பெருக்கு இருக்குது அப்படின்னா இது வந்து அந்த மாதிரி வர வாய்ப்பு இல்லையா அப்படின்னு.
ம் ம் ம். ஆமாம். ம் ம் ம்.
அதுக்கப்புறம் செய்தியை கொஞ்சம் நீங்கள் போலீஸார் இப்படி சந்தேகிக்கிறாங்க அப்படின்னு கொஞ்சம் மாற்றி போடுங்க, வேறு என்ன பண்ண முடியும்?
ம் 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 ம். ஆமாம்.
இதுதான் இன்றைக்கி நிலைமை. நீங்கள் கேட்கறதுக்கு பதில்.